Hello my dear friends and viewers. Last one வீக்காக வந்து I was so busy. காலையில் சிக்ஸ் தேர்ட்டிக்கு போயிட்டு வீட்டுக்கு வரதுக்கு எயிட் தேர்ட்டி ஆகிட்டு இருந்துச்சு. That's why I was unable to record the video and upload it because I was attending a training program regarding my teaching field. That's why I was unable to do that. Today um, I have a time to do this. That's why I'm doing this. Even though sometimes time இல்லைனா கூட அதை பண்ணிடுவேன், இன்னும் அதை கமிட் பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி இதை முடிச்சிடலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப ஒரு மாதிரி முரட்டுத்தனமாக நடந்துப்பாங்க இல்லையா, அவங்கள என்ன சொல்லுவோம், இல்லை முரட்டுத்தனமாக நடந்துக்கிறத என்னன்னு சொல்லுவோம் அப்படிங்கிறத இங்கிலீஷில் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த செப்பல் இருக்கும்ல, slippers ரொம்ப தேய்ச்சி தேய்ச்சி நடந்துட்டுருப்பாங்க, அதை வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நெகத்தை கடிச்சிட்ருப்பாங்கல்ல, அதை வந்து டோன்ட், இந்த நெகத்தை கடிக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறது நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது தான் டுடேஸ் வீடியோ. ஃபஸ்ட் என்ன, ரொம்ப ஹார்ஷாக ரொம்ப க மாதிரி கண்ட்ரி ஃப்ரூட் மாதிரி நடந்துப்பாங்க இல்லையா, அவங்கள என்னென்னு சொல்லுவோம். அப்புறம் செப்பல் தேய்ச்சி தேய்ச்சி நடக்கிறது என்னென்னு சொல்லுவோம். நகத்தை கடிச்சு இருக்கிற கடிச்சிருக்கிற அந்த ஹேபிட்டை என்னென்னு சொல்லுவோம் அப்படிங்கிறது தான் today's video. Let's see. First என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரப் ஷார்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் வந்து இந்த மாதிரி அப்படியே ரொம்ப ஹார்ஷாக அவங்க அப்படியே கையை பிடிச்ச கூட ரொம்ப ரொம்ப மாதிரி ஹார்டாக இருக்கும். ஒரு சின்ன குழந்தைங்கள ஹேண்டில் பண்ணால் கூட அவங்க ரொம்ப ஒரு மாதிரி அவங்களோட அந்த ஹார்ட்னஸ் அதில் தெரியும். அப்படிப்பட்ட குவாலிட்டியை இல்லை அப்படியே அப்படி நடந்துக்கிறது என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னா ரஃப் ஷார்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Don't treat the child with your roughshod அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உன்னோட அந்த ரப் ஷார்ட் குவாலிட்டியை வச்சு அந்த குழந்தைய அப்படி ட்ரீட் பண்ணாத. Don't be roughshod with everyone, எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி ரஃபாக நடந்துக்காத அப்படின்னு சொல்லி சொல்லலாம். Okay, don't be roughshod with everyone அப்படின்னு சொல்லி சொல்லலாம். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, செப்பலை தேய்ச்சி தேய்ச்சி நடக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, don't shuffle your slippers. Don't shuffle your slippers. செப்பலை ரொம்ப தேய்ச்சி தேய்ச்சி நடக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறதா don't shuffle your slippers. Third one பார்த்தீங்க அப்படின்னா, நெகத்தை கடிக்கிறத முதல்ல ஸ்டாப் பண்ணி. எப்போ பார்த்தாலும் ஒரு சிலர் அது இன்னும் இப்போ நிறைய பசங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட நர்வஸ் இருக்கிறதுனால அப்படி பண்ணாங்களா, டென்ஷனில் இருக்கிறதுனால அப்படி பண்ணாங்களா, நேச்சுரலாகவே ஒரு ஹேபிட்டாக வந்துருச்சான்னு கூட தெரியல. Most of the children, even that young children, the young adults also, always most of the time they are chewing. Even class கவனிக்கும் போது கூட ஒரு சில பசங்களை பார்த்தோன்னா நகத்தை கடிச்சிட்டே இருப்பாங்க. அந்த அதை வந்து நீ முதல் இந்த நகத்தை கடிக்கிறதை ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறது எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, stop chewing on your nails. நகத்தை கடிக்கிறதை முதல்ல ஸ்டாப் பண்ணு. Stop chewing on your nails. Okay, so these are the video we have seen today. உங்களுக்கு எங்கே இது யூஸ் பண்ணணும்னு தோணுதோ make use of that. Okay, thank you so much for வாட்சிங் my video. And I catch you in another video. Until that, signing off, Doctor L. Komathi. Thank you so much.